Hi friends, welcome to East Trend. இந்த வீடியோவில் கம்பங்கூழ் முதல் நாள் செஞ்சுட்டு மறுநாள் எப்படி பழைய சாதம் மாதிரி சாப்பிடலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஒரு கப் அளவுக்கு கம்பு அரை மணி நேரம் ஊற வச்சதுக்கப்புறமா தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு ஒரு மிக்சி ஜாரில் மாற்றி கொர கொரப்பாக அரைச்சி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி அரைப்பட்டாச்சு. இப்போ ஒரு கப் கம்புக்கு அஞ்சு கப் தண்ணி கரெக்டாக இருக்கும். தண்ணி கொஞ்சம் சூடானதுக்கப்புறமா அரைச்சி வச்சுருந்த கம்பை சேர்த்துக்கலாம். அடிக்கடி கலந்து விட்டுட்டே இருங்க. கம்பு வந்து அடியில் போய் செட்டில் ஆயிரும். அதனால் அடிக்கடி கலந்து விட்டுக்கோங்க. ஒரு இருபது நிமிஷத்தில் நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த கன்சிஸ்டன்சியில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். நேரம் ஆக ஆக இது வந்து நல்லா கெட்டியாயிரும். மதியம் சாப்பாட்டுக்கும் சாப்பிட்டுட்டு மீதமுள்ளதை நம்ம தண்ணியில் போட்டும் வைக்கலாம். மதியம் சாப்பாட்டுக்கு நீங்கள் எடுக்க போகிறீங்கன்னா காலையிலே சமைச்சு வச்சுருங்க. அப்படி இல்லை அப்படின்னா கூட கொஞ்சம் நேரம் அடுப்பில் வச்சு கெட்டியாகட்டும். கம்பஞ்சோறுக்கு சூப்பரான காம்பினேஷன் கடலைப்பருப்பு சாம்பார். கடலைப்பருப்பு சாம்பார் எப்படி செய்யணும் அப்படிங்கிற வீடியோவும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. தேவைப்பட்டால் அதையும் போய் செக் பண்ணுங்கள். இப்போ இது நல்லா ஆறிடுச்சு. இதை நம்ம உருண்டை பிடிச்சி தண்ணியில் போட்டாச்சு. கம்பங்கூழ் அப்பமே செஞ்சு சாப்பிட்றத விட இந்த மாதிரி தண்ணியில் போட்டு ஃபெர்மெண்ட் ஆக வச்சு நம்ம சாப்பிடும்போது அதோட நியூட்ரிஷன் வேல்யூவும் அதிகமாகுது. நம்ம குடலில் உள்ள குட் பாக்டீரியா மல்டிபிள் ஆகும். இப்போது மறுநாள் காலையில் நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துகிட்டு அந்த தண்ணியவும் அதிலே சேர்த்துக்கலாம். தண்ணியை சேர்த்துட்டு நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. இப்போ இதில் மோர் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயம், மாங்காய், பச்சை மிளகாய், கொத்தமல்லி இலை இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு சர்வ் பண்ணலாம். இது வெயில் காலத்துக்கு மட்டும் இல்லை, வெயிட் லாஸில் இருக்கிறவங்களுக்கு கூட இது மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக எடுத்திங்கன்னா நல்லா ஃபில்லிங்காக ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். அயன், கால்சியம் நிறைய சத்து நிறைஞ்சு உள்ள இந்த கம்பங்கூழை இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படிங்கிற உங்கள் ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.